கேட்டின் மகன் கெட்டழிந்தா கெட்ட குமாரனை பாவத்தின் சம்பளம் மரணமே, பாவத்தில் மாளாதே. உந்தன் நீதி கந்தையாகும், உன்னில் நன்மை ஒன்றில்லை. பாவம் செய்தே மகிமை இழந்தாய், பாவியை நேசித்தாய். அழைக்கிறார் அழைக்கிறார் அன்பாய் இன்றே உன்னை. அழைக்கிறார் அழைக்கிறார் அன்பாய் இன்றே உன்னை.
ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் மகத்துவமான நாமத்திலே உங்களுக்கு வாழ்த்துக்கள். பரிசுத்த வேதாகமத்தில் மத்தேயு எழுதின சுவிசேஷம் 1ஆம் அதிகாரம் 23ஆம் வசனத்திலே நாம் இப்படி வாசிக்கிறோம். அவன், இதோ ஒரு கன்னிகை கர்ப்பவதியாகி ஒரு குமாரனை பெறுவாள், அவருக்கு இம்மானுவேல் என்று பெயரிடுவார்கள் என்று சொன்னான். இம்மானுவேல் என்பதற்கு தேவன் நம்மோடு இருக்கிறார் என்று அர்த்தம். இந்த வசனத்திலே இம்மானுவேல் என்கிற பெயர் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவுக்காக உபயோகப்படுத்தப்பட்டிருக்கிறது. அதே வசனத்திலே இந்த வார்த்தைக்கு அர்த்தமும் சொல்லப்பட்டிருக்கிறது. இம்மானுவேல் என்கிற வார்த்தைக்கு அர்த்தம் தேவன் நம்மோடு இருக்கிறார். பிரியமானவர்களே, இந்த வார்த்தை மூன்று முக்கியமான சத்தியத்தை வெளிப்படுத்துகிறது. முதலாவது, இம்மானுவேல் என்பது ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் தெய்வீகத்தை எடுத்து காண்பிக்கிறது. தேவன் நம்மோடு. தெய்வம் என்கிற வார்த்தை ஆண்டவர் இயேசு கிறிஸ்துவுக்காக உபயோகப்படுத்தப்பட்டிருக்கிறது. அவர் தேவனாயிருக்கிறார். ஆதியிலே வார்த்தை இருந்தது, வார்த்தை தேவனிடத்தில் இருந்தது, அந்த வார்த்தை தேவனாயிருந்தது. இரண்டாவது, இம்மானுவேல் என்கிற வார்த்தை ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் மனுஷீகத்தை எடுத்து காண்பிக்கிறது. அவர் தேவனாயிருக்கிறார், ஆனால் மனுஷ சரீரத்திலே அவர் இந்த உலகத்திலே வந்தார். நம்மளைப் போல மனிதர்களுக்கு ரட்சிப்பை கொடுக்கும்படி நம்மளைப் போல மாம்சமும் இரத்தமும் உடையவராக வந்தார். மூன்றாவது, இம்மானுவேல் என்கிற வார்த்தை ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் வெளிப்பாடை காண்பிக்கிறது. நம்மளோடு அர்த்தம் மனுஷர்களோடு. யோவான் எழுதுகிறார், வார்த்தை மாம்சமானது, அவர் நம் மத்தியிலே வாசம் பண்ணினார், நாம் அவர் மகிமையை கண்டோம். ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து மனுஷர்கள் மத்தியிலே வாழ்ந்து சுற்றி திரிந்தார். ஜனங்கள் அவரை கண்டார்கள், அவரை கேட்டார்கள், அவரை தொட்டு பார்த்தார்கள், அவரை வணங்கினார்கள், அவரிடத்துல பேசினார்கள், அவரோடு போஜனமும் பண்ணினார்கள். பிரியமானவர்களே, யாரெல்லாம் இந்த இம்மானுவேலாகிய ஆண்டவர் இயேசு கிறிஸ்துவை விசுவாசித்தார்களோ அவர்களோடு இன்றைக்கும் சதா காலத்திற்கும் வாசம் பண்ணுகிறார். ஆகவே இதை கேட்டுக்கொண்டிருக்கிற நீங்களும் அந்த இம்மானுவேலாகிய ஆண்டவர் இயேசு கிறிஸ்துவின் மேல் விசுவாசம் கொள்ளுங்கள். அவர் யார் என்பதை இன்னும் அதிகமாய் நீங்கள் அறிந்து கொள்ளுங்கள்.